அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் ஐம்பத்தி ஏழாம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூரியன் அப்படியே அக்யூரேட்டாக சர்க்கிளாக இருக்குது. ரெண்டு நாள் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்கு பாருங்க. இதை சுற்றி எப்படி லேயர் லேயராக இருக்குன்னு பாருங்க கலரு. ஆஹா, பறவை எப்படி கிராஸ் ஆகுது. மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் மட்டும்தான் நமது ஓவியத்தை இன்றைக்கி இப்போ வரைக்கும் அழகுபடுத்திக்கிட்டு இருக்கார். நேற்று எப்படி கதிரை வீசினார், இன்றைக்கி கதிரே இல்லாமல் இருக்கார். மேகங்களே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளியராக இருக்கு. அருமை ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு நல்ல ஓவியம் அமையும்னு எதிர்பார்த்து விடைபெறுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.